இது பல்சர் 220. இது வந்து ஆஃப் engine ஒர்க்கு தான் அது. இந்த ஒர்க்குக்கு லேபர் வந்து 2500 ரூபா. இதே நம்ம இன்ஜினை பிரித்து பார்த்தோம்னா 4000 வரைக்கும். இந்த வண்டி பேர் வந்து ஸ்வேகா. இது 1978 மாடலு. இது வந்து கண்டினியூட்டி பார்க்குற டெஸ்டரு. இது நானே செஞ்சது. ஒரு 15 ரூபா பேட்ரி. இது வந்து நம்ம இண்டிகேட்டர் ஹார்னு.
வணக்கம், spanner heroes சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இன்றைக்கி யாரை சந்திக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரில் பைக் டாக்டர் என அழைக்கப்படுகிற பாலாஜி பைக் கேர் வச்சிருக்கிற திரு ராஜ் அவங்கள பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இவங்க வந்து அந்த காலத்து ஓல்டு வண்டியிலேருந்து இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் BS6 வண்டி வரைக்குமே ரொம்ப சூப்பராக பார்க்குறாங்க. அதே மாதிரி சக மெக்கானிக்கல் தொழிலாளர்களுக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதர். அவங்கள பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்கள பற்றி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்கலாம் வாங்க.
இன்றைய பொழுது இனிய பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். அனைத்து mechanic சொந்த பந்தங்களுக்கும் தஞ்சாவூர் பாலாஜி பைக் ராஜின் வணக்கம். நான் வந்து இந்த தொழிலுக்கு வந்து 1980இல் வந்து 15 வயசு அப்போ எனக்கு வரும்போது நான் வந்து ஒருத்தர்கிட்ட 10 வருஷம் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எங்கள் குருநாதர் பேர் வந்து பாலு. அவர்கிட்ட வந்து வேலை செஞ்சுட்டு வந்து 90இல் வந்து நான் கடை வச்சேன். கடை வச்சு இந்தளவுக்கு வந்து 2 இடத்துல மாறி இப்போ 3வது இடத்துல வச்சுருக்கேன், கடை வச்சுருக்கேன் நான். இப்போ நல்லபடியாக போயிட்டுருக்கு. அனைத்து விதமான பழைய வண்டிகளும் நம்ம பார்த்தோம். பழசில் வந்து ஸ்வேகா, ஹீரோ மிஸ்டிக், லேம்பி, லேம்பட்டா, ஜாவா எஸ்டி, குருசாட்டர், மினி புல்லட் இந்த மாதிரி பார்த்தோம். இப்போ பரிமாண வளர்ச்சி மாற மாற எல்லாம் இப்போ லேட்டஸ்ட் B6 வண்டி வந்துருச்சு. அந்த B6 வண்டி நாங்கள்லாம் இப்போ அப்டேட் ஆகிட்டோம். இன்னும் B6 இல்லாமல் B7, B8 வந்தாலும் அதுக்கும் அப்டேட் ஆகிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்கள் தஞ்சை மாவட்ட அறிவாளகண்ணன் தலைவர், தஞ்சை மாவட்ட தலைவர், மாநில கௌரவ தலைவராக இருக்கார். அண்ணா அந்த mechanic சங்கத்துக்காண்டி நிறையா வந்து உதவி பண்ணியிருக்காங்க. இன்னமும் உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது நலவாரி அமைக்கிறதுக்கு tamilnadu ஃபுல்லாக போய் ஊக்கப்படுத்தி அதை ஜெயிச்சு காமிச்சிருக்காங்க அண்ணன். இன்னமும் எங்களுக்கு வந்து நல்லபடியாக செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. தஞ்சாவூர் மட்டும் இல்லாமல் tamilnadu ஃபுல்லாகவே செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. இந்த வழியாக இன்றைக்கி வந்தாங்க அண்ணன், பேட்டி காண்டரை பார்த்துட்டு அண்ணன் என் கடையில் உட்காந்துருக்காங்க. அதனால் இன்னமும் இந்த சமுதாயத்துக்கு, mechanic சமுதாயத்துக்கு இன்னும் உதவி புரிவார் என்று எல்லாம் நம்புகிறோம். அது மாதிரி அண்ணன் செஞ்சு கொடுப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இது பல்சர் 220யோட இன்ஜினு. இது வந்து engine ஒர்க் வந்து ஆஃப் engine ஒர்க் வந்திருக்கு. இது வந்து பிஸ்டன் பின் பிடிச்சி, அதாவது கஜன் பின்னுமோ அது வந்து லாக் ஆகிடுச்சி. இதை கழட்டி கொண்டு போனோம்னா இன்ஜினை கழட்டி கொண்டு போகணும். இதை மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரீகண்டிஷன் பண்ணி தான் சொல்லுவாங்க. இதை வந்து ஃப்ரீ பண்ணி தர மாட்டாங்க. இந்த பின்னை மாற்றி தான் வேலை செஞ்சு கொடுப்பாங்க. இதை மாற்றாமையே நம்ம அந்த ப்ளோயரை வச்சு ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஹீட் பண்ணால் போதும். ஹீட் பண்ணதுக்கப்புறம் இந்த பஞ்சை வச்சு இந்த பக்கம் ஒரு ராடை வச்சு பிடிச்சிக்குவோம். சுற்றி வச்சு தட்டினோம்னா வெளியில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் இந்த ரைமர் இதில் எமர்செட் வச்சுருப்போம் நைஸ் மாதிரி, அதை போட்டு சுற்றிட்டு ஃப்ரீ பண்ணிடுவோம். அதை ஃப்ரீ பண்ணிவிட்டு திருப்பி போர் பண்ணி இப்போ நான் வச்சுருக்கேன். இப்போ இந்த போர் மிஷின் வாங்கி ரீபோர் பண்ணியிருக்கு. இப்போ இது போட்டுருவோம். அதே மாதிரி வால்வு கைடு வந்து வால்வு சீட்டிங் பண்ணியிருக்கோம். புது வால்வு போட்டு நானே சீட்டிங் பண்ணியிருக்கேன். வால்வு கைடெல்லாம் நாங்களே அடித்து கொடுத்துருவோம், செஞ்சு கொடுத்துருவோம். போட்டு இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். நம்ம போயிட்டு வரதும்னா போய் கொடுத்துட்டு சாயங்காலம் தான் வரும் லேத்து பட்டறைக்கு போயிட்டு வர்றதுக்கு. நம்மளே முடிச்சோம்னா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். இது ரெண்டாவது இன்ஜின் பிரிக்கும் போது அந்த ஆயில் பம்பு மாத்திரமாக தான் மாற்றி விட்ருவோம். ஆயில் பம்பு வர வழி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவோம். உள்ளே உள்ள ஆயில் சீல் மாற்றி விட்ருவோம். கியர் பாக்ஸ் பேரிங் பிரிச்சிருந்தோம்னா பேரிங் மாற்றி விட்ருவோம். கம்பல்சரியாக வந்து பம்பை மாற்றி விட்ருவோம். பம்பு மாற்றினா தான் கரெக்டாக ஆயில் ஃபங்க்ஷன் ஆகிறது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கன்று வந்து நம்ம வாங்கி வச்சுக்கலாம் ஒவ்வொரு மெக்கானிக்குமே. அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. நம்ம இதுக்கான தூக்கிட்டு வந்து லேத்து பட்டறைக்கு போகணும், ஹீட் பண்ண போகணும், வெல்டிங் ஷாப் போகணுன்னு தேவையில்லை. அது 200 ரூபா தான் அதோடய ப்ரைஸு. ஃப்ரிட்ஜ் repair பண்ணுறாங்க அவங்கள்ட்ட இருக்கும், ஸ்பேர்ஸ் விற்கிறவங்கள்ட்ட. அது மாதிரி வாங்கி வச்சுக்கலாம் நம்ம. இப்போ ஹீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தட்டும்போது அந்த சைடு ஒரு ஆள் லோடு கொடுத்து நல்லா தள்ளி பிடிச்சிக்கணும். இல்லைன்னா அந்த கரண்டாடு கை வந்து கட்டாகி போயிடும். அதுக்காண்டி இந்த இப்போ இது போடுறோம். இப்போ இது தட்டினோம்னாக்கா நல்லா பின்னு வந்துடும். வந்ததுக்கப்புறம் இந்த ரைமர் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம் மிஷின் போட்டு. இதை போட்டு நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம். நம்ம இந்த வண்டிக்குன்னு இல்லை, இந்த சின்ன வண்டிலேருந்து பெரிய வண்டி வரைக்கும் எல்லா வண்டியும் நம்மளே கழட்டிட்டு இது வந்து உள்ளார வந்து பார்த்திங்கன்னா பர்ன் ஆகி போயிருக்கும் ஹீட்டில், சீஸ் ஆகி போன மாதிரி கையில். அந்த பிக்கன் கையில் வந்து அழகாக க்ளீன் பண்ணிட்டோம்னா அந்த புது பின்னை எடுத்து நம்ம போர் பண்ண பின் இருக்கும், அந்த பின்னை எடுத்து நம்ம அதில் போட்டு ஃப்ரீ பண்ணி பார்த்துக்கலாம். அதை அந்த பின்னை கழட்டி அதில் ஃப்ரீ பண்ணி பார்த்துக்கலாம். அதை இந்த பின்னு இருக்குது பாருங்கள், அதை போட்டு பார்த்துட்டு நம்மளே செட்டிங் பண்ணிக்கலாம். இது லேத்து பட்டறைக்கு போடணும்னு தேவையில்லை. இந்த வேலையை வந்து நம்மளே முடிச்சிட்டோம்னா சீக்கிரம் வேலை முடிஞ்சு போயிடும் நமக்கு. 1990 மாடல் ஜெட்டாக்கு ஓல்டு மாடல் இது. இது வந்து அட்டெல்லாம் பாயிண்ட் செட்டு உள்ள வண்டி. இது வந்து எலக்ட்ரானிக்கை மாற்றிருக்கேன். எலக்ட்ரானிக்கை மாற்றி 10 வருஷம் மேலே ஆக போகுது. இன்னும் ஓடிட்டுருக்கு வண்டி, எந்த தொந்தரவும் இல்லை. இந்த வண்டியில் வந்து கஸ்டமருக்குலாம் வந்து லாபம் தான். ஏன்னா செயின் ஸ்பீடு கிடையாது, டிரைவ் ஷாஃப்ட் உள்ள வசி mechanic சைடு போகாது. போனால் ஒயர் கீர் அறுந்து போனால் தான் முடிஞ்சு, மற்றபடி வண்டி ஓட்டிகிட்டு இருக்கலாம். ஓல்ட் is கோல்டுன்ற மாதிரி இந்த வண்டிலாம் நிப்பாட்டிட்டாங்க காலகட்டத்தில். இப்போலாம் வந்து சூப்பர். இந்த வண்டி தஞ்சாவூரில் ஒரு குறிப்பிட்ட வண்டி தான் ஓடிட்டுருக்கு. அதில் அந்த வண்டிக்காரரும் ஓட்டிகிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் வந்து நான் 10 வருஷம் முன்னால் தான் இதை மாற்றி கொடுத்தேன் எலக்ட்ரானிக்காக. பாயிண்ட் தொந்தரவாக இருக்குது, அடிக்கடி ஒட்டிக்குது, தேய்ச்சி போடுறோம் அப்படின்ற வாசி அந்த சிபி பாயிண்ட்டும்பாங்க, கான்டாக்ட் செட்டு, அதை எடுத்துகிட்டு எலக்ட்ரானிக் மாற்றிட்டேன். அப்போதைக்கு வந்து 650 ரூபா செலவானுச்சு. இன்னமும் அதே சீட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னமும் ஸ்டார்டிங் ட்ரபிள் இல்லாமல் ஓடிட்டு இருக்கு வண்டி, பிரச்சனை இல்லாமல் ஓடிட்டு இருக்கு. அதாவது ஓல்ட் is கோல்டுன்ற மாதிரி இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள் வண்டியை பற்றி.
வண்டி வாங்கி ஒரு 20 வருஷம் ஆகுது. நான் வந்து செகண்டில் தான் வாங்கினேன். ஆனால் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பாயிண்ட் மாற்றி இப்போ நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்குது. இரும்பு கடைக்கு போயிருக்குது. போகிற வண்டியை தான் எனக்கு சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. வண்டி ஓட்டிகிட்டு போனாலும் எல்லாருமே பெருமையாக பார்க்குறாங்க. ஒரு ஆர்வமாக பார்க்குறாங்க எல்லாருமே இந்த வண்டியை பார்த்து நல்லாயிருக்கு அப்படின்னு.
இந்த வண்டி பேர் வந்து ஸ்வேகா. இது 1978 மாடலு. இந்த வண்டி ஒரு சின்ன ஃபால்ட்டுக்கான இருந்துச்சு, ஸ்டார்டிங் டபுள் இருந்துச்சுன்னு டிவிஎஸ் கார் போட்டு ஆல்ட்ரு பண்ணியிருக்கேன். இதுதான் பெட்ரோல் டேங்கு. அப்போ பெட்ரோல் டாப்லாம் அப்போ கிடையாது. இதுதான் அந்த ஒன்லி ஓப்பன் பண்ணுறது தான். இது திறந்தோம்னா பெட்ரோல் வந்து ஓப்பன் ஆகி வந்துகிட்டே இருக்கும். எல்லாமே ரிசர்வ் வரைக்கும் ஃபுல்லாக இறங்கிரும். திருப்பி வேணும்னா மூடிக்கலாம் நம்ம. அதே மாதிரி இதில் வந்து சார் பெட்ரோல் தீர்ந்து போச்சு அப்படின்னாக்கா இந்த லிவர் இருக்குது பாருங்கள். இந்த லிவர் ஆப்ரேட் பண்ணுறோம்னாக்கா சைக்கிளிங் பெட்ரோல் மாதிரி சைக்கிள் அப்புறம் மாதிரி போயிட்டே இருக்கலாம். இப்போ உள்ள வண்டிகள்லாம் அது கிடையாது. அப்போ பழைய காலத்தில் வந்து அப்படி பண்ணியிருக்காங்க. இப்படி முன்னாலேயே இதை நியூட்ரல் பண்ணிக்கலாம், கியர் மாற்றிக்கலாம். அதில் இப்போ கார்பரேட்டர் வந்து போட்டு டிவிஎஸ் ஃபிஃப்டி போட்டு ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டேன். நம்மள்ட்ட தான் வந்துட்டு இருக்கார் வண்டிக்கார், இன்னும் பார்த்து கொடுத்துட்ருக்கேன். இந்த ஸ்லைடு ஆக்சிலேட்டர் ஸ்லைடுக்காண்டி வெயிட்டிங்கில் இருக்க வண்டி இப்போ இந்த மாட்டி கொடுத்து விட்ருவோம். இப்போ ஓல்ட் is கோல்டுன்ற மாதிரி இது அந்த காலத்து வண்டி. பேக்கில் சாக் ஆப்சர் கிடையாது, ஃப்ரண்டில் மட்டும் தான் சாக் ஆப்சர் இருக்குது அந்த வண்டிக்கு. வண்டி இப்போ ரெண்டு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு டைமிங் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ உள்ள ஃபிக்ஸட் டைமிங்லாம் கிடையாது. நம்மளே டைமிங் செட் பண்ணணும். கேமில் வந்து கிராங்க் ஷாஃப்ட்டில் காற்று காடி இருக்காது, கேம் மட்டும் தான் இருக்கும். கேமை வச்சு பாயிண்ட் செட்டை வச்சு பிஸ்டன் டாப்பில் வச்சு டாப் சென்ட்ரு பாட்டம் சென்ட்ரு போவோம். டாப் சென்டரில் வச்சு கேம் வந்து ஓப்பன் பண்ணி வச்சு லேசாக இறுக்கிட்டு மாட்டி விடணும். அதை கழட்டி தான் மாட்டி சரி பண்ண முடியும். இப்போ உள்ள மெக்கானிகளுக்கு இது என்னன்னே புரியாது உங்களுக்கு கேம்னாவே. இந்த வண்டிக்கு வந்து அப்போ வந்து கேம் போட்டு நம்மளாக டைமிங் செட் பண்ணணும். அட்வான்ஸு ரிட்டர்டு சென்டருங்கிறத நம்ம தான் வச்சு ஆகணும் இருக்குது. இது வந்து பெட்ரோல் ஊற்றுற இடம். பெட்ரோல் திறக்கிறதுக்கு இது ரிசர்வ் பெட்ரோல் மெயின் டாப்லாம் இப்போ கிடையாது, ரிசர்வ் மெயின் டாப் கிடையாது இப்போ அதுக்கு. இந்த மாடல் இல்லாத வண்டிக்கு இப்படி போல்டு மாடலில் இப்படி போட்டிருக்காங்க. இதை டைட் பண்ணால் க்ளோஸ் ஆயிரும், பெட்ரோல் வராது. இதை திறந்தோம்னாக்கா பெட்ரோல் வந்துகிட்டே இருக்கும். நம்ம அந்த வண்டி நைட்டில் நிப்பாட்டி வச்சோம்னாக்கா இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இது ரிசர்வ் மெயின் கிடையாது, ஒரே ஓப்பன் தான், ஓப்பன் ரிசர்வ் தான். அதில் 2.5 லிட்டர் பிடிக்கும் டேங்கு, மெட்டல் டேங்கு தான் அது. அந்த காலத்து வண்டியிலேருந்து இப்போ உள்ள நியூ அப்டேட் வண்டி இந்த வரைக்கும் நாங்கள் தயார் வைப்போம். இப்போ உள்ள B6 வண்டியும் பார்க்கலாம். அதுக்குள்ள B6 உள்ள ஓபி டூல்ஸு தான் அந்த டூல்ஸு. இது ஒரு டூல்ஸு, இது ஒரு டூல்ஸு. இதை பார்த்துக்கலாம். போட்டு நம்ம செக் பண்ணி ஸ்கேன் பண்ணுறதுக்கு பண்ணிக்கலாம். அது வந்து இது ஒரு டூல்ஸு வந்து ஃபஸ்ட்டு போட்டது. இது இப்போ நான் செகண்டாக வாங்கினேன், இப்போ ரீசெண்டாக வாங்கினது. இதுலேயும் போட்டு நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கிட்டு எதுவும் ஃபால்ட் வந்தால் க்ளியர் பண்ணிடலாம், மாற்றிட்டு ஆமாம் மாற்றிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் ஓபி டூல்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்து முடிச்சுட்டு தான் அடுத்தது ஓபி டூல்ஸ் வருவோம் நான். அதே மாதிரி செக் பண்ணுறதுக்கு இந்த க்ரீன் டெஸ்ட்டு போகிறோம். இதில் 40 விதமான டெஸ்ட்டு பண்ணலாம் நம்ம.
இதில் பார்த்தீங்கன்னா பேட்டரி வச்சு பார்த்தோம்னா டிசி கரண்ட் வந்தால் ரெட் கலரில் எரியும், ஏசி கரண்ட் வந்தால் ப்ளூ கலரில் எரியும். இதே நம்ம பார்த்துக்கலாம், அதில் வந்து செக் பண்ணிக்கலாம் அதை. இது மல்டிமீட்டரில் வந்து ஓம்ஸ் செக் பண்ணுறது, வோல்ட்டு செக் பண்ணுறது எல்லாம் பார்த்துக்கலாம். இது வந்து ஆட்டோமேட்டிக். இந்த ஆர்பிஎம் மீட்டர் வரைக்கும் இதில் பார்க்கலாம். இந்த மீட்டர்லேயும் ஆர்பிஎம் மீட்டர் வரைக்கும் பார்க்கலாம். இது வந்து கண்டினியூட்டி பார்க்குற டெஸ்டரு. இது நானே செஞ்சது. ஒரு 15 ரூபா பேட்ரி. இது வந்து நம்ம இண்டிகேட்டர் ஹார்னு. இந்த ஒயர் வந்து இங்கேருந்து பேக் வரைக்கும் பார்க்கலாம். நம்ம இடையில கட்டாக இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியாது நம்ம. அதுக்கு சிம்பிள் மெத்தேடு இது. அந்த ஒயர் அதில் வைப்பா. இப்போ பிரேக் லைட் ஒயர் செக் பண்ணுறேன், லைட் ஏரியல, சுவிட்சு நல்லா இருக்குது, மாற்றியும். இப்போ இதை பார்த்தோம்னாக்கா கண்டினியூட்டி பார்க்குறதுக்கு சத்தம் வருது பாருங்கள். சத்தம் வந்துச்சுனாக்கா இந்த ஒயர் ஏரியில் கட்டாக இருக்கா அப்படின்னு தெரியும் நம்மளுக்கு. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஒயரும் செக் பண்ணலாம். இது ஆஃப் பண்ணுற BS6 வண்டிக்கும் பார்க்கலாம். ஆனால் சாவி ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கணும் நம்ம. அந்த மாதிரி ஒயர் எங்கே இருந்தாலும் தெரிஞ்சு போயிடும் நம்மளுக்கு. இதில் இது சிம்பிள் மெத்தேடு தான். எல்லா mechanic செஞ்சு வச்சுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டினியூட்டி பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான பொருள் இது. நம்மளே செஞ்சுக்கலாம். அதை மிஞ்சி போனால் 50 ரூபா கூட வராது. இந்த ஊசி வந்து குத்து ஊசி, இது ஹார்னு, இது பேட்ரி. ஒரு ப்ளஸ்ஸை கொடுத்து ரெண்டு மைனஸ் ரெண்டாக பிரித்து வச்சுக்க வேண்டியது. இப்போ என்னுடைய கஸ்டமர்லாம் நம்மளை தேடி வராங்கனாக்கா ஒரு 2000லேருந்து 2500 கிலோமீட்ரு வந்து ஆயில் மாற்ற சொல்லிடுவேன். அப்போயே வந்து வண்டி மோசமாக இருந்தால் சர்வீஸ் பண்ணி விட்டு போயிடுவாங்க. சர்வீஸ் பண்ணும்போது back wheel, front wheel, brake, air filter, plug எல்லா கேபிள் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஆயில் போட்டு செஞ்சு கொடுத்துருவேன். எதுவும் மாத்திரை மாதிரி இருந்தால் மாத்திரை தான் முன்னே செஞ்சு கையில் ஒரு மாற்றி கொடுத்துருவேன், அதையும் செஞ்சு கொடுத்துருவேன். அப்புறம் ஸ்கூட்ரு மாடல் வண்டிகளுக்கு வந்து கோம்பி பிரேக் வண்டிலாம் லாக் ஆகும் பிரேக்கு. அது மெயினாக வந்து பிரேக்கெல்லாம் பிரேக்கு மேலே மாத்திரம் மாற்றி கேபிளை மாற்றி விட்ருவோம். இல்லை ஆயில் ஃபுல்லாக பண்ணி ரெண்டும் டிஸ்க் பிரேக்காக இருந்தால் ஆயில் சரி பண்ணி ஃப்ரண்ட்டு பிடிச்சி அதுக்கப்புறம் தான் பேக் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதை சரி பண்ணி கோம்பி பிரேக் சரி பண்ணிடுவோம். கோம்பி பிரேக் சரி பண்ணால் தான் அந்த வண்டி ஸ்கூட்டர் மாடல் வண்டிகளுக்கு மைலேஜ் வரும். அப்படி இல்லைன்னா மைலேஜ் வந்து எரல் அடிக்க ஆரம்பிச்சு வண்டி பிடிச்சிக்கிட்டே ஓடும். வண்டி ஓட்டும் போது கஸ்டமர் தெரியாது, வண்டி தள்ளிட்டு போகும்போது தான் டைட்டாக இருக்கும். அப்படிங்கும்போது பிரேக் சரி பண்ணிக்கிறதோட கஸ்டமர் வந்து காமிச்சு செஞ்சு கொடுக்கணும். அதையும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஸ்கூட்ரு மாடல் இல்லாமல் புல்லட், ராயல் என்ஃபீல்டு எல்லா வண்டியுமே அனைத்து விதமான வண்டியும் நாங்கள் வந்து பழைய வண்டியிலேருந்து இப்போ உள்ள வண்டி வரைக்கும் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். நீட்டாக ஜென்யூனாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஜாமான் மேக்ஸிமம் ஒரிஜினல் ஏர் ஃபில்டர் தான் வாங்கி போடுவோம். ஒரிஜினல் ஏர் ஃபில்டர் தான் கரெக்டான பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். லோக்கல் ஃபில்டர்லாம் இருக்காது, மைலேஜ் ஏர்ல அடிக்கும். அதனால் மேக்ஸிமம் ஒரிஜினல் வாங்கி போட்டு விட்ருவோம். நம்மளை தேடி வர்றதுக்கு காரணமே நல்லா இருந்தால் 4 பேர்ட்ட சொல்லுவாங்க, நல்லா இல்லைன்னா 40 பேர்ட்ட சொல்லுவாங்க. நல்லா இருக்க வாசி இத்தனை காலமாக வச்சு ஓட்டிகிட்டு இருக்க வண்டி நான் இன்னமும் தெருவுக்குள்ளே இருக்க வாசி என்னை தேடி வராங்க கஸ்டமர், செஞ்சு கொடுத்துட்ருக்கேன் நீட்டாக. இது வந்து நம்ம வீட்டில் உள்ள கிரைண்டரோட மோட்ரு பழசில் வாங்கினேன். இதில் கொடுத்து ஒரு சாப்பிட்டு போட்டு ஒரு கல் வாங்கி போட்டேன். நம்மளுக்கு தேவையான அந்த கூர் பஞ்சு, ஆக்ஸா பிளேடு, இந்த மாதிரி திருப்புளி, அப்புறம் நம்மளை ஓட்ட போகிற பிட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து செலவு, மொத்த செலவே எனக்கு 800 ரூபா தான் ஆச்சு. இது நம்ம ஒரு கடையில் ஒவ்வொரு கடையிலையும் இருக்க வேண்டியது. நம்ம இதுக்காண்டி தூக்கிட்டு லேத்தி பட்டறைக்கு போவோம், அது தேவையில்லை. நம்மளே செஞ்சுக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். இந்த சூப்பராக மட்டும் முக்கியம் இருந்துச்சு, ஷார்ப்பாகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்மள்ட்ட உள்ள டூல்ஸை வச்சு நம்மளே ரெடி பண்ணிக்கலாம்.
இதை நான் செஞ்சு 2 வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது. இது வந்து பெடஸ்டல் ஃபேன். இது கழுத்தோடு இது கட் ஆகிடுச்சி. கட்டானா ஃபேன் நல்லா ஃபங்க்ஷனில் இருக்குது. பார்த்தேன், இதில் ஒரு ஆங்கில போட்டு இது ஹோண்டா ஆக்டிவோட வீல் டிஸ்க்கு, இதில் தூக்கி ஒரு கம்பி, இது சைக்கிள் ஸ்டாண்டோடது, அதை கட் பண்ணி இதில் போட்டுட்டு கீழே வந்து கீழே இறங்காமல் வச்சுருக்கேன். இது தூக்கி சொருவிக்கலாம் மேலே அந்த கிளாம்பில். இந்த பாருங்க, சொருவிருக்கேன் பாருங்க, அந்த கிளாம் சொருவிக்கலாம். நம்ம இன்ஜின் பிரித்து மாட்டும் போது இதை போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், சூப்பராக காற்று வரும். அதாவது இது பொருளை தூக்கி போட பொருள் தூக்கி போடாமல் நம்மள்ட்டே யூஸ் பண்ணி வேலை செஞ்சு நம்மளே வச்சு இன்ஜின் பிரித்து மாட்டும் போது பவர் உட்காந்துக்கலாம். இப்போ வந்து என்னுடைய கம்பெனி ஸ்டாஃபு ரொம்ப நாளாக நம்மளாக வேலை செஞ்சுருக்கான். ஒரு விபத்துனால இப்படி ஆகிடுச்சி. இவன் ஃபுல் நேம் வந்து பிரவீன். ஒரு இப்போ 3 வருஷம் முன்னாடி பொங்கல் அப்போ ஆக்சிடென்ட் ஆகி கிளீனர் போட்டு லாரி கொண்டாந்து காலில் ஏற்றிட்டாங்க. இப்போ வந்து மாற்றுத்திறனாளி. இவனை வந்து நான் உட்கார வச்சு மாற்றுத்திறனாளிக்கு ஒரு வேலை கொடுக்குற மாதிரி இன்ஜின்லாம் பிரித்து மாட்டிடுவான், சர்வீஸ் ஒர்க் பார்த்துருவான். ஆனால் அவனுக்கு ஜாமான் எடுத்து கொடுக்கணும். எடுத்து கொடுத்து உட்காந்தோம்னா உட்காந்த மணிக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துருவான். அதனால் இவனுக்கு நான் உழைப்பு கடைசி வரைக்கும் வந்து இவனுக்கு வந்து வாழ்க்கை கொடுக்கணும். அதுக்காண்டி என் கடையில் வச்சு இவனுக்கு நான் வேலை பார்த்து கொடுத்துட்ருக்கேன். இப்போ நல்லா வேலை செஞ்சு கொடுத்துட்ருக்கான் அப்பையும். ஆனால் நல்லா நடக்க முடியாது. சக mechanic தோழர்களே, எனக்கு வந்து தஞ்சாவூர் வந்து பைக் டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க. ராஜுன்னு தெரிஞ்சதை விட பாலாஜி பைக் ராஜுன்னா டாக்டர்னு சொன்னோம்னா பைக் டாக்டர்னால் எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ்நாடு லெவலில் இன்றைக்கி ஃபேமஸாக இருக்கேன். இது நம்ம கடையிலே ஒரு ஸ்பேர்ஸ் வச்சுக்கிறது, நம்ம ஜாமான் வாங்கி வச்சுக்கிறது, ஆயில் மொத்தமாக எடுத்து வச்சுக்கிறது, புல்லட் ஆயில் தனியாக இருக்கும், 10W30, 20W40, 15W30 எல்லாமே ஆயில் வாங்கி வச்சுருக்கோம். இங்கே வந்தால் ராஜன கடைக்கு போனால் உடனே முடிச்சிடும், பைக் டாக்டர் கடைக்கு போனால் உடனே வண்டி எடுத்து வந்துடலாம் அப்படின்னு கஸ்டமர் வந்து ஒரு பேர் எடுத்து வச்சுருக்கேன். வருவாங்க, ஒரு 10 நிமிஷம் இல்லை அரை மணி நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. அனைத்து ஜாமானும் வேணாத ஜாமான் சொன்னால் கூட கடையில் கூட ஜாமான் கொடுத்துருவாங்க, உடனே மாட்டி கொடுத்துருவோம். கொஞ்சம் கூட கஸ்டமருக்கு டிலே ஆகாது. அதனால் சீக்கிரம் வந்து செஞ்சு கொடுத்துருவோம் நாங்கள். சகா அது மாதிரி தஞ்சாவூரில் உள்ள தஞ்சை மாவட்ட சுற்றுலா பொறுத்தளவுக்கு 10 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு உள்ள மெக்கானிக்கெல்லாம் B6 வண்டி தான் இங்கே எடுத்து வந்துடுவாங்க. டோ பண்ணி கொண்டாந்து போடுவாங்க. இங்கேருந்து எடுத்துகிட்டு போகும்போது ஃபால்ட் இல்லாமல் எடுத்துகிட்டு போவாங்க. அது என்ன ஃபால்ட் இருக்குமோ ஃபால்ட்டை பார்த்து செஞ்சு கொடுத்துருவோம். மேக்ஸிமம் அது சுசுகி அக்சஸ் வரும் ஸ்லோ ஸ்பீட் ஓடலன்னு. அதுக்காண்டி B6 வந்து அந்த த்ராட்டில் பாடியில் வந்து அதில் போட்டுருக்கிறத ஆல்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு 10 mm போல்ட்டு போட்டு மேலே கப்பு போட்டு நம்ம பிரேக் ரிட்டர்ன் ஸ்ப்ரிங்கில் ஒரு 6 ரோல் ஸ்ப்ரிங் கட் பண்ணி அதில் அமுக்கி மாட்டி டைட் பண்ணிட்டோம்னா அந்த நம்ம வந்து டம்மி பண்ணிடுவோம் அதை. அப்போ ஸ்லோ வந்து கரெக்டாக ஓடும். நீங்கள் என்ன தான் கொஞ்சம் ஓபி டூல்ஸ் போட்டு சரி பண்ணாலும் ஒரு 6 மாதம் 3 மாதம் ஓடும். திருப்பி வந்து ஸ்லோ ஸ்பீடும் திருப்பி ரேஸ ஆரம்பிச்சிடும். நான் சொல்கிற ஃபால்ட்டை அட்டன் பண்ணிங்கனாக்கா திருப்பி ஸ்லோ ஸ்பீடு கரெக்டாகவே இருந்துகிட்டே இருக்கும்.
அந்த BS6 மற்ற வண்டிக்கெல்லாம் கூட ஆல்ட்ரு பண்ணிடலாம். இந்த சுவிட்சு இதுக்கு மட்டும் அக்சஸுக்கு மட்டும் இந்த மாதிரி தொந்தரவு இருக்கும். அதையும் நாங்கள் அரெஸ்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கும் எல்லாம் இங்கே தான் வருவாங்க. இப்போ mechanic எடுத்துகிட்டு இங்கே தான் வருவாங்க, கடைக்கு வருவாங்க. பைக் டேரக்டர் போங்க சரியாகும். ஸ்பேர்ஸ் கடையில் போய் ஸ்பேர்ஸ் வாங்கி போய் ஸ்பேர்ஸுக்குள்ளே பேசினா கூட பக்கத்தில் உடனே பேசிக்குவாங்க. நீங்கள் ராஜனா கடைக்கு கொண்டு போங்க, பைக் டேரக்டர் கடைக்கு சரி பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு பேர் எடுத்து வச்சுருக்கேன். சக mechanic தொழிலாளர் அனைவரும் எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் வணக்கம். சக mechanic ஊழியர்கள் அனைவருக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தொழிலுக்கு வந்தேன். இன்றைக்கி முன்னேறி இருக்கேன். 2 பசங்க எனக்கு. ஒருத்தனை மெக்கானிக்கல் படிக்க வச்சுருக்கேன். ஒருத்தனை வந்து டபுள் டிகிரி முடித்து ஸ்கூலில் வாத்தியாராக இருக்கான். இருந்தாலும் என்கிட்ட வேலை செஞ்ச பசங்க இன்றைக்கி 6 பேர் கடை வச்சுருக்காங்க. எல்லாம் வந்து நம்ம சொல்லிக் கொடுத்தது தான். பிசிஎஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இங்கே தஞ்சாவூர் அத்துப்படி. அது மாதிரி ஒயரிங் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அத்துப்படி. யாராக இருந்தாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுறதுனாக்கா 9894194983 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணால் என்ன நம்பர் இருந்தாலும் 24 ஹவர்ஸும் நான் பதில் சொல்ல காத்திருக்கேன். நான் சக மெக்கானிக்கர்களும் இந்த மாதிரி உழைப்பால் முன்னேறுவோம், நிச்சயம் உண்டு. நம்ம உழைச்சோம்னாக்கா உழைக்க வந்த ஊதியம் நிச்சயம் கிடைக்க தான் ஆகும் அப்படிங்கிறத நன்றியோடு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். தஞ்சாவூர் வந்து பாலாஜி பைக்கர் ராஜ். ரெண்டாவது எனக்கு வந்து பைக் டாக்டர்னு பட்டம் கொடுத்துருக்காங்க மயிலாய் குரூப்பில். தஞ்சாவூர் வந்து தஞ்சை ஆசான் வந்து பட்டம் கொடுத்துருக்காங்க. கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அதில்.
ரொம்ப நன்றி அண்ணா. இவ்வளவு நேரம் எங்களுக்காக உங்களோட நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்குறீங்க. அதற்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் தஞ்சாவூரோட ஆளினால் அழகுராஜான்னு கூட சொல்லலாம். அதுக்குள்ள ஒரு பாராட்டுத்தக்கக்குரிய ஒரு விஷயமாட்டு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.